அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களே, உங்களுக்கு நாள்தோறும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். செல்லும் இடமெல்லாம், பார்க்கின்ற திருக்கோயில்கள் எல்லாம் சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள் என்று நம்முடைய சங்கரா தொலைக்காட்சியினுடைய சிறப்புகளை, நம்மளுடைய ஆன்மீக நிகழ்வுகளை, நம்முடைய 1000 நாமங்கள், 1000 கதைகள், பாட்டி வைத்தியம், இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய மிகப்பெரிய வெங்கடேஷ் அவர்களுடைய உபன்யாசம், நம்முடைய சிவாச்சாரியாருடைய பேச்சு, அடியேனுடைய காஞ்சி மகான் தொடர் குறித்தெல்லாம் நேயர்கள் பகிர்ந்து கொள்கின்ற போது மெய் சிலிர்த்து போகின்றோம். எந்த ஒரு நிகழ்ச்சியும் உங்களிடத்தில் சென்று சேர்வதற்கு யார் காரணம் என்றால் நீங்கள் தான் காரணம். ஒருவர் இன்னொருவருக்கு சொல்லி, இன்னொருவர் இன்னொருவருக்கு சொல்லி, எங்களுடைய நோக்கமே அடுத்த தலைமுறைக்கு இந்த ஆன்மீக பயிரை கொண்டு சேர்க்க வேண்டும், ஆன்மீக விதையை, பண்பாட்டு நெறியை பறைசாற்ற வேண்டும் என்பதுதான் சங்கராவின் நோக்கம். அந்த வகையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு தீப வழிபாட்டின் பெருமை. ஒரு கார்த்திகை நல்ல நாள். பொதுவாகவே மாத கார்த்திகை என்று வரும், மகா கார்த்திகை என்று வரும். காஞ்சி பெரிய சுவாமிகள் 1980களில் நடந்த செய்தி. மடத்தை சுற்றி எல்லாம் அகல் விளக்க போட்டு பிரமாதமாக ஒளி வெள்ளத்தில் மிதக்க வச்சாங்களாம். அப்போ பெரியவர் சொன்னாராம், பரவாயில்ல, நிறைய பேர் நல்லெண்ணெயை ஊற்றி ஏத்துறேல், ஆனால் அதில் நல்ல எண்ணங்களையும் ஊற்றி ஏற்றுங்கோ. வெறும் எண்ணெயை ஊற்றி ஏற்றுறதில்ல தீபம், எண்ணத்தால் ஏற்றுறது தான் தீபம் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்து தீபத்தை பற்றி இந்த யூனிவர்சிட்டியிலலாம் ஒரு பேப்பர் ப்ரெசன்டேஷன் நடத்துவா பாருங்கோ, இல்லாச்சும் பிஹெச்டி வைவாவோ எம்ஃபில் வைவாவோ பண்ணுறவங்க ஒரு 15 நிமிஷம் தன்னுடைய ஸ்னாப்சஸை தொகுத்து வழங்குவாங்கல்ல, அந்த மாதிரி தீப வழிபாடு குறித்து பெரியவர் ஒரு பெரிய வகுப்பே நடத்திட்டாராம் அன்னைக்கு இருந்த மடத்தில் இருந்த சிப்பந்திகளுக்கு. பொதுவாக தீபம் ஏன் மேல் நோக்கி எரியறது அப்படின்னு கேட்டால், நம்முடைய வாழ்க்கை மேலே மேலே போக வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடிய குறியீடு இந்த தீப வழிபாடு. பொதுவாக ஆற்றுல தீபம் ஏற்றணும்னா 2 முகம் போடுங்கோ, இல்லை 5 முகம் போடுங்கோ, ஒத்த முகமாக போடாதீங்கோ. அத்தோடு மட்டுமல்லாமல் அதிகாலை மாலை 2 வேளையில் தீபம் ஏற்றுங்கோ.
மாலை நேரத்தில் தீபம் ஏற்றும் போது சாயந்தரம் 6 மணிக்கு மேலே சாயரட்ச கொல்லப்பக்கம் கதவை சாத்தி வாசப்பக்கம் கதவை திறந்து தீபத்தை ஏற்றி வச்சு கைகால் அலம்பிண்டு அடுத்த காரியம் செய்ங்கோ. ஏன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடியது. ஏன் கொல்லப்பக்கம் கதவை சாத்தணும்னா, வாசப்பக்கமாக வரக்கூடிய மகாலட்சுமி கொல்லப்பக்கம் கதவு திறந்திருந்தா கொல்லை பக்கமாக போயிடுவாளாம். அதனால்தான் நம்முடைய பாட்டிமார்கள் மாலை நேரமாயிடுத்து கொல்லை பக்கம் கதவை சாத்து விளக்கேத்து. இப்படி பேசிண்டே போனவர் சொன்னாராம், இந்த தமிழகத்தில் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லி அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருப்பெரும் ஜோதின்னு வடலூர் வள்ளல் பெருமான் இயற்றிய ஜோதி வழிபாடு கண்கொள்ளா காட்சி என்று ஒரு மிகப்பெரிய சைவ சமயத்தினுடைய பீடாதிபதியாக இருந்த காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் வள்ளலாரினுடைய சிறப்பு குறித்து சொல்லி, அதைவிட சிறப்பு என்ன என்று சொன்னால், சிதம்பரத்திலும் வடலூரிலும் ஆருத்ரா தரிசனத்தும் போது நடைபெறக்கூடிய தீப ஜோதி வழிபாடு குறித்தும், அன்றைக்கு வள்ளல் பெருமான் ஏற்றி வைத்த அணையா அடுப்பு 24 மணி நேரமும் உணவு சாலை, வந்தவருக்கெல்லாம் உணவிடக்கூடிய வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொல்லி அதுலேயும் ஒரு அடுப்பு இருக்கான். எங்க வயிற்றுல பசிங்கிற அந்த நெருப்பு இருக்க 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 அதில் அன்னத்தால் அணைக்கணும் அப்படின்னு சொன்னவர் அங்கேருந்து அப்படியே சுவிட்ச் ஓவர் ஆகி கார்த்திகைக்கு போனாராம். இன்னைக்கு நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம் அக்னி தலம் திருவண்ணாமலை. உங்களுக்கு பஞ்சபூத சேர்க்கை தெரியும், மண் விண் நீர் நெருப்பு காற்று. அதில் அக்னித்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலையில் தீபம் காண்பது சிறப்பு. கார்த்தால பரணி தீபம் ஏற்றுவாங்க, சாயந்தரம் மகாதீபம் ஏற்றுவாங்க. அந்த மலையின் உச்சியில் ஏற்றக்கூடிய தீபத்தை பர்வதராஜகுமார குலத்தவர் தான் ஏற்றுவாங்க. அதற்கு பல நாள் விரதம் இருப்பாங்க. அங்கு சிவனே மலையாக காட்சி தரக்கூடிய இடம், நினைத்த மாத்திரத்திலேயே முக்தி தரக்கூடிய இடம். அங்கே தீபம் ஏற்றக்கூடிய மலை மீது நடப்பவர்கள் இறைவன் மீது நடப்பதால் அதற்கு உண்ணா நோன்பிருந்து கையிலே கங்கணம் கட்டிக்கொண்டு தூய்மைப்படுத்தி கொண்டு அந்த பர்வதராஜகுமாரர்கள் ஏற்றுகின்றார்கள். பல நாள் நின்று அந்த கார்த்திகை தீபம் எப்படி ஊருக்கே உலகுக்கே வழிகாட்டுகிறதோ அதுபோல நம் இல்லத்தில் ஏற்றக்கூடிய தீபம் குடும்பத்திற்கே வழிகாட்டணும். அடுத்த வரி சொன்னாரா, சொக்கப்பான்னு கொளுத்துவோம், ஓலைப்பாயை சுற்றி வச்சு கொளுத்தக்கூடிய அந்த கார்த்திகை தீபத்திலேருந்து கிடைக்கக்கூடிய சாம்பலை வயல் வழிகளிலே தூவினா நெற்பயிர்களெல்லாம் செம்மாந்து இருக்கும். இத்தனையும் சொல்லிட்டு வந்த பெரியவா இன்றைக்கும் நம்முடைய அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவிலே மகர சங்கராந்தின்னு ஒவ்வொரு ஆண்டும் நித்திய பிரம்மச்சரியாக இருக்கக்கூடிய ஐயப்பன் ஜோதி சொரூபமாக அந்த புல்மேட்டு பகுதியிலே தோன்றுகின்றான். இன்றைக்கும் அது கண்கொள்ளா காட்சியாக நடைபெறுகிறது.
தீப தரிசனம் பாப விமோச்சனம் என்று தன் வார்த்தைகளை நிறைவு செய்த போது எல்லோரும் மை சிலிர்த்து போனார்களாம். அந்த இடத்திலிருந்து ஒரு கூடுதல் செய்தியை சொல்கின்றேன். இன்றைக்கு இந்தியா முழுக்க பறந்து விரிந்திருக்கக்கூடிய பாபா கோயில்களில் எரியக்கூடிய அந்த அணையா அடுப்பிலிருந்து கிடைக்கக்கூடிய உதி பாவத்தை போக்குகிறது என்பார்கள். எப்பொழுதுமே தீப தரிசனம் மனிதனின் பாவ விமோச்சனம். நாம் நல்ல எண்ணத்தால் தீபம் ஏற்றி இல்லத்தில் என்றைக்கும் மகிழ்ச்சி பொங்க, மனையறம் சிறக்க பெரியவர் காட்டிய தீபத்தை நாம் நினைப்போம், பாவத்தை போக்குவோம். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.